அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முழு சூரிய கிரகணமாக இந்த சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இதைத்தான் அனைவரும் கவனித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் இதுதான். ஏப்ரல் எட்டாம் தேதியான இன்று தற்போது நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னும், இந்த கிரகணத்தினுடைய மொத்த கால அளவு நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் இருக்கும் என்றும், சூரிய கிரகணத்தினுடைய சூத காலம் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கி இருக்கிறது என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது பற்றி மேலும் தகவல்கள்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளிவட்டத்தின் பெரும் பகுதியை மறைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் ஏன் இப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, பூமியும் சந்திரனும் சூரியன்ல இருந்து தொண்ணூற்றி மூன்று மில்லியன் மைல் தொலைவில் இருக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நெருக்கமான சந்திரன் அதிக தொலைதூர சூரியனோடு இணைந்தால் குறைந்தது ஏழு நிமிடங்கள் வரை கிரகணம் பிடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆப்பிரிக்காவில் ஏழு நிமிடங்களுக்கு மேலே நீடித்த கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டது. உலகமே கண்ட இந்த சூரிய கிரகணம் இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அந்த வருடத்துல தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மீண்டும். இதனால இந்த கிரகணம் ரொம்பவே ஒரு தனி சிறப்போடு பார்க்கப்படுகிறது. இந்த கிரகணத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்கள் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அந்த நேயர்களே நமக்காக ஒரு தகவல்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துருக்கேன். ஆனால் உங்ககிட்ட பார்த்த பிறகு தான் பல நாளாக என்னுடைய கவல் கவலைகள் பல நாள் இருந்த கவலையெல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் போன வாரம் நீங்கள் சொன்னது போலவே இந்த வாரம் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் வந்து வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்காக நன்றி செலுத்தியிருக்காங்க. அதே போல் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு நான் அங்கே போய் பார்த்து நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். யூடியூப்பில் பார்த்து உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன். என்னோட தொழிலில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இப்போ நான் நல்ல முறையில் சம்பாதிக்கிறேன். நாலு நாள் கூட ஆகலை, இவ்வளவு பெரிய மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்தியிருக்காங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர்களுடைய குறைகளை சொல்லி அதுபோல் அந்த குறைகள்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு நேயர்கள் சொல்லியிருக்காங்க. இது போல் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும்.
இந்த முழு சூரிய கிரகணமானது இன்னும் சற்று நேரத்தில் நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது சுமார் இரண்டு முப்பது மணி நேரம் இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. முழுமையான நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது கடைசி நான்கு நிமிடங்கள் தான் இருக்கும் என்று சொல்கிறாங்க. நாசாவினுடைய அறிக்கைப்படி இந்த முழு நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு நிமிடம் இருபத்தி ஏழு நொடிகள் நீடிக்கும் என்றும், மே மேலும் பூமி மீது முழுமையாக இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது, அது ரொம்பவே ஆபத்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கிரகணமானது நம்ம இந்தியாவில் தெரியாது என்று சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மற்றவர்கள் பார்க்கும்போது வெறும் கண்களால் எப்போதுமே இந்த கிரகணத்தை பார்க்காம இருக்கிறது நல்லது. அதாவது அதற்கு தேவையான உபகரணங்களை வச்சு பார்க்கறது தான் நல்லது. நம்மளுடைய கண்களை இது பாதிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சூரிய கிரகணத்தை காண்பதற்கு தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமான கண்ணாடிகளை போட்டுட்டு கூட இந்த கிரகணத்தை பார்க்கலாம். இந்த நிகழ்வை காண்பது மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்களும் இந்த கிரகணத்தை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெறும் கண்களால் பார்க்க வேண்டாம் என்றும் சொல்லப்படுது. கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது அது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு என்றே சொல்லலாங்க. அதனால் இந்த அதிசய நிகழ்வு நம்மை பாதிக்காத வகையில் பார்க்கலாம். சரி, இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணமானது தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம் அப்படின்னு இந்த பகுதிகளில் தெரியும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிட ரீதியாகவும் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது என்றும் சொல்லலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் போகும்போது இந்த சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த கிரகணமானது பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு பூமியில ஒரு பகுதியில சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வட அமெரிக்காவின் சில பகுதிகளில் இது முழு சூரிய கிரகணத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால உலக மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இந்த கிரகண நேரத்திற்காக காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நூற்றாண்டினுடைய அதாவது அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய மூன்று நாடுகளில் மட்டுமே இந்த முழு சூரிய கிரகணத்தை முழுமையாக காண முடியும் அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்பவே அரிய கிரகணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகணமானது நம்ம இந்தியாவில் பெரிதாக எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பிட்டு சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இந்த நேரத்தில் நாம் நிறைய விஷயங்களை கடைபிடிப்போம். அந்த வகையில் இந்த கிரகணமானது மேலும் கிரகணத்தை பற்றி என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்.
முழு சூரிய கிரகணத்தின் தீங்கு விளைவிக்கக்கூடிய சூரிய கதிர்கள் கதிர் இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய சூரிய கதிர்கள் தான் அதில் வீசப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அவை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கு தீங்கு விளைவிக்குமா? அதாவது பொதுவான கருத்தாக இது சொல்லப்படுது. இதில் துளியாவது இருந்தது அப்படின்னா அதுவே நம்மளுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை அல்லது வயலில் இருக்கக்கூடிய பயிர்களையே விஷமாக மாற்றக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து இதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால கர்ப்பிணி பெண்கள் வெளியில வராமல் இருக்கிறது நல்லது என சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீடுகள்லையும் இது போல் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் அவர்களை வெளியில வராமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு இந்த இந்த கிரகண நேரத்தில் வானியல் வானியல் விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் சில விஷயங்களை நாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கிரகணம் துவங்குவதற்கு முன்பே சூத காலம் துவங்கி விட்டது அப்படின்னு பார்த்தோம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே இந்த சந்திர கிரகணம் என்றால் ஐந்து மணி நேரத்திற்கு முன்பாகவே சூத காலம் துவங்கிவிடுமா. இந்த நேரத்தில் சாப்பிடுவதையும் சமைப்பதையும் தவிர தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவது மட்டும் இல்லாமல் தண்ணீர் குடி குடிப்பதையும் தவிர்க்கணும். கிரகணத்தோடு வரக்கூடிய amavasai அப்படின்னு சொல்றதால அசைவம் சாப்பிடுவதை முக்கியமாக தவிர்க்கணும். ஒரு ஆண்டுக்கு இரண்டு சூரிய கிரகணங்களும் இரண்டு சந்திர கிரகணங்களும் நிகழ்வது வழக்கம்தான். இது அறிவியல் ரீதியாக வானத்தில் நிகழக்கூடிய அரிய நிகழ்வு என்றாலும் ஜோதிட ரீதியாக ராகுவும் கேதுவும் சூரிய சந்திரர்களை விழுங்குவதற்கான புராண கதைகள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரனை பழிவாங்கக்கூடிய ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவமிருந்து வரம் பெற்றாங்களா. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டுல நான்கு முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வை பூமியில விழாது தடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்தார் எனவும் இதுவே கிரகணம் ஏற்படுவதற்கான புராண கதைகள் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் கேதுவுடன் இணைந்து பயணிக்கும் போது கேது கிரகஸ்தம் என்றும், சூரியன் ராகுவுடன் பயணம் செய்யும் போது கேது கிரகஸ்தம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நாளில் இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் இந்த கேது கிரகஸ்த சூரிய கிரகணம் சித்திரை நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த கிரகணமானது ரொம்பவே முக்கியமான தகவல்களையும் முக்கியமான விஷயங்களையும் எடுத்து சொல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது சந்திர கிரகணம் நிகழ்ந்து பதினைந்தே நாட்களுக்குள்ள அடுத்த கிரகணம் நிகழ்கிறது. இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால தான் இந்த கிரகணங்கள் ஏற்படும் போது பரிகாரங்களாக நிறைய விஷயங்கள் மேற்கொள்வாங்க.
அதாவது கிரகணம் முடிந்த பிறகு கோவிலுக்கு போகிறது, அந்த கடவுளை வழிபடுவது, அவருடைய பெயரை உச்சரிப்பது, இது போன்ற நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் மிகவும் முக்கியமாக கடைபிடிக்கணும். இந்த கர்ப்பிணி கர்ப்ப காலத்தில் இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் அவர்களை தாக்க இருப்பதால் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவிற்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இது போன்ற தகவல்கள்லாம் சொல்லப்படுது. அதனால் உங்கள் வீட்லேயும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா கிரகண நேரத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்தியாவில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறது மிகவும் நல்லது. இப்படியாக இந்த கிரகணங்கள் அமைகிறது என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் கிரகணங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதிலும் குறிப்பிட்டு சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம். இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.